வணக்கம். செல்வகுமாரின் மாலை ஆறு மணி முப்பது நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் பனிரெண்டு திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு, கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அதிகபட்ச மழைப்பொழிவு மற்றும் இன்று எங்கே மழை தொடங்கி இருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவெல்லாம் மழைப்பொழிவு எங்கே பொழிய போகிறது, இவையெல்லாம் இதில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் பதினான்கு புள்ளி ரெண்டு, அதாவது பதினான்கரை சென்டிமீட்டர். காட்பாடி வேலூர் மாவட்டம் பதினாலு சென்டிமீட்டர். விழுப்புரம் தலைநகர் பகுதி மீண்டும் நான்காவது நாளாக மழை பதிமூன்று சென்டிமீட்டர். கிருஷ்ணகிரி மாவட்டம் நெடுங்கல் பனிரெண்டரை சென்டிமீட்டர். ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் பதினொன்றரை சென்டிமீட்டர். அதே போல ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் பதினொன்றரை சென்டிமீட்டர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஏஆர்ஜி பதினொன்றரை சென்டிமீட்டர். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பதினோரு சென்டிமீட்டர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பத்து சென்டிமீட்டர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர் பத்து சென்டிமீட்டர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜம்புகுண்டப்பட்டி பத்து சென்டிமீட்டர். வெம்பக்கோட்டை சாரி வேம்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் பத்து சென்டிமீட்டர். பெனுகொண்டபுரம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒன்பதரை சென்டிமீட்டர். மேலும் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம் ஒன்பது சென்டிமீட்டர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஒன்பதரை ஒன்பது சென்டிமீட்டர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி ஒன்பது சென்டிமீட்டர். இன்னும் பார்த்தீங்கன்னா எட்டு சென்டிமீட்டரில் மிகப்பெரிய பட்டியல், ஏழு சென்டிமீட்டரில் ஐந்து ஆறு சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர்னு மிகப்பெரிய ப நீண்ட பட்டியல் இன்றைக்கு இருக்கிறது. ஆக இன்றைய மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா, இன்றைய மழைப்பொழிவு ஏற்கனவே திருநெல்வேலி தென்காசி மாவட்டத்திலையும் விருதுநகர் மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் உள்ளிட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பகுதி மட்டுமல்ல, மதுரை மாவட்டத்திலையும் கொடைக்கானலை ஒட்டிய தெற்கு புறத்தில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே மதுரை வடக்கு நத்தம் பகுதி, இப்படி ஆங்காங்கே டெல்டா மாவட்டத்திலும் கூட இன்றைக்கு ஒரு சில இடங்களில் திருவாரூரை ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவு. பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் இன்றைக்கு எதிர்பார்க்கப்பட்ட மழையில் சற்று பின்னடைவு. காரணம், சற்று கொஞ்சம் நல்லா நன் நன்றாக ஒரு புழுக்கமாக இருந்த நிலையில் திடீரென்று மேற்கு காற்று தரைவெப்பம் மிகுந்திருந்த காரணத்தினால மேற்கு காற்று சற்று வலுவாக வீசிக்கொண்டிருக்கிறது. இதனால் இன்றைக்கு அந்த இடத்துல கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் மழைப்பொழிவு விலகவில்லை. அதாவது சுருக்கமாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, மாலை இரவு இடிமழை பொழிவு எல்லா நாளுமே இருக்குது. நான் ஒரு பதினைஞ்சு நாளில் முடியும் இந்த மாலை இரவு இடிமழை பொழிவு, ஒரு மாதத்தில் முடியும் அப்படின்னு சொல்வதற்கே இல்லை.
தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்தாலும் தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடிமழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். காரணம், வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கும் என்பதனால கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பதினஞ்சு நாள், இருபது நாள், இருபத்தஞ்சு நாள், முப்பது நாள் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. எல்லா நாளுமே இரவு நேர மழை பொழிவு இருக்கு. ஆனால் திரும்ப திரும்ப விழுப்புரத்திலே பெய்யும் என்று அச்சப்பட வேண்டாம். என்ன சார் இப்படியே இன்னும் நாலு நாள் ஆயிடுச்சு, நாலு நாளே பதினஞ்சு சென்டிமீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர்னு பெய்து கொண்டே இருக்கிறது, இன்னும் ஒரு மாதம் பேசினா என்ன ஆகிறது, அந்த பயம் வேண்டாம். ஆனால் அதே இடத்துல மீண்டும் பெய்யும் என்பதற்கான உறுதியான வாய்ப்பு இல்லை. ஆனால் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. கண்டிப்பாக எல்லா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. உங்களுக்கும் மழை உண்டு. மழை மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழை பொழிவிற்கு இந்த நாள் தான் நிறைவடையும் என்று சொல்வதற்கு இல்லை என்று சொல்லும் பொழுதே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கும் பொழியும் என்ற நம்பிக்கை வேண்டும். அதுதான் இப்போதைக்கு தேவை. ஆக தென் மாவட்டங்களில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை, கர்நாடக எல்லையோரத்தில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை எல்லாமே உள் மாவட்டங்களுக்கு வந்து நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் வங்கக்கடலோரம் வந்து டெல்டாவிற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. ஆனால் டெல்டாவில் ஏற்கனவே மாலையில் கிழக்கு காற்று நுழையும் பொழுது ஒரு மழைப்பொழிவு தொடங்கியது. மீண்டும் மேற்கிலிருந்து நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் மழை மழை வருவதற்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. மீண்டும் புதுச்சேரி விழுப்புரத்திற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நேற்றைக்கு பெய்த அதே பதினஞ்சு சென்டிமீட்டர் பெய்யுமா அப்படிங்கிற அச்சம் வேண்டாம். ஆனால் மழை அங்கும் இருக்கிறது. திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் என்று எல்லா மாவட்டங்களுக்குமே, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால், ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா, கேரளா, மாகே, ஏனாம் எல்லா இடத்துக்கும், தெலுங்கானாவிற்கும் வாய்ப்பு உண்டு வரக்கூடிய நாட்களில். தென்னிந்தியாவிற்கே மழைப்பொழிவு உண்டுங்க. இடி மழைப்பொழிவு, மாலை இரவு நேர மழைப்பொழிவு. ஆக சுருக்கமாக ஒரே வார்த்தை தான், எந்த இடத்துலையும் அந்த பதினஞ்சு சென்டிமீட்டர் பெய்யலாம். அன்றைக்குள்ள மாவட்டத்தில் படித்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது சென்டிமீட்டர், எத்தனை ஒன்பதுலேருந்து பதினே பதினெட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் எத்தனை ஊர்களில் பதிவாகி இருந்தது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இப்படி பெய்த இடமெல்லாம் வடக்கும் தெற்கும் மையத்திலையும் மேற்கையும் எல்லா மாவட்டங்களுக்குமே அமைந்தது. ஆக எங்கும் அந்த கனமழை, மிக கனமழை பொழிவு பொழியும். அருகருகே ஒதுக்கும், அருகருகே ஒதுக்கினாலும் வேறு ஒரு மணி நேரத்தில் வந்து அந்த இடத்துல பொழியும், அல்லது அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும். அப்படித்தான் சொல்ல முடியும். ரெண்டு நாள் மூணு நாள் மழை பெய்யல, ஆக நமக்கு பெய்யாது அப்படிங்கிற நம்பிக்கையை அவநம்பிக்கையை கொள்ளக்கூடாது. ஆக ஏதேனும் ஒரு உப்பளமோ, அது பாருங்க மரக்காணத்தில் முப்பளம் எது, கடல் எது, ஆறு எது, எதுவுமே தெரியல, எல்லாம் ஒரே வெள்ளைக்காடு மரக்காணம். உப்பளம் சுற்றமும் போயிடுச்சு. நம்ம ஏற்கனவே உப்பளத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தோம், உங்களுக்கு நினைவிருக்கலாம். மரக்காணத்துக்கு முன்னெச்சரிக்கை நல்லா கொடுத்துருந்தோம். ஆக மரக்காணத்தில் உப்பளம், கடல், ஆறு எல்லாம் ஒன்றாகவே இருக்கு. ஆகவே இனிமேல் உப்பு உற்பத்தி அங்கே தொடங்குவது என்பது மிக சவால் தான். ஏன்னா எல்லா மாலை இரவும் மழை இருக்குங்கும் பொழுது ஆக இனிமேல் சவால் தான். இனிமேல் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு தான் உப்பு உற்பத்தி அவங்க தொடங்கலாம். ஏன் அதுக்கு ஏன் சார் வேதாரண்யம் அகசியமல்லிக்கு மழை பெய்யாதா? அப்போ வந்து உப்பு உற்பத்தி தொடங்கியிருக்காங்க. மூன்று நாளாக நம்ம மழை இருக்குது மழை இருக்குன்னு சொன்னோம், ஆனால் மழை பெய்யலை. நடக்கிறது நடக்கட்டும், பணியை தொடங்கணும்னு தொடங்கிட்டாங்க.
ஆனால் அங்கும் மழை இருக்கு. ஒரே நாள்ல பதினஞ்சு சென்டிமீட்டர் பெய்யலாம், அங்கேயும் வாய்ப்பு இருக்கு. பத்து சென்டிமீட்டர் பெய்யலாம், அஞ்சு சென்டிமீட்டர் பெய்யலாம். எந்த இடத்திற்கும் இல்லை என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் குறைவாக இருக்கலாம், சில இடங்களில் தாமதமாக வரலாம். இப்படி தான் இருக்குமே தவிர மழை மாலை இரவு நேர மழை, நள்ளிரவு அதிகாலை மழை தமிழ்நாட்டிலே பத்து நாள் இருக்கும், பதினஞ்சு நாளோட முடியுது, ஒரு மாதத்தோட முடியுது அப்படின்னு சொல்வதற்கு இல்லவே இல்லை. மழை பொழிவு எல்லா நாட்களும் இருக்கிறது என்பதை இந்த வானிலை அறிக்கையில் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறேன். இப்பொழுது மேற்கு மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவு தொடர்ந்து அது உள் மாவட்டங்களில் வந்து நள்ளிரவு அதிகாலையில் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்கும். பாலக்காட்டு கணவாய் மற்றும் ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது ஆரியங்காவு ஆரல்வாய் மொழி கணவாயில் மழைப்பொழிவு பெய்து கொண்டிருக்கிறது, மழைப்பொழிவு பொழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாலக்காட்டு கணவாயில் கொஞ்சம் மேற்கு காற்று கூடியிருக்கலாம். இருந்தாலும் அங்கும் மழைப்பொழிவு இந்த மேற்கு காற்று நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஒருவேளை தொடர்ந்து அதாவது அந்த அந்த சீதோஷ நிலை அமையாவிட்டால், அந்த இருகாற்று இணைவு அங்கே குவியல் நடைபெறாவிட்டால் நாளை மாலை இரவு உண்டு. ஆகவே இன்று ஒதுக்கிவிட்டதே, இது பெய்யாது, நமக்கு பெய்யாது என்கின்ற வார்த்தையை தூக்கி எறிந்து விடுங்கள். அந்த ஒரே ஒரு வேண்டுகோளை தான் உங்களை வைக்கிறேன். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்கள் கண்டிப்பாக எதிர்நோக்கலாம், நம்பிக்கையுடன் இருக்கலாம். அதே போல மழை நிறைய பெய்து விட்டது என்று அச்சப்படுபவர்கள் உங்களுக்கே திரும்ப திரும்ப பெய்யும் என்ற வாய்ப்பு இல்லை. ஆனால் மீண்டும் பொழியும், குறைவாகவோ கூடுதலாகவோ இடைவெளி விட்டோ பொழியும். ஆனால் எல்லா இடத்துக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தான் சொல்கிறேன் தவிர ஒரே இடத்துல திரும்ப திரும்ப பெய்யாது. பெய்யவும் வாய்ப்பு இருந்தாலும் ஏற்கனவே பெய்த இடத்துல அதே அளவு மழை பெய்யாது, குறைவாக பெய்யும். மழை வாய்ப்பு தொடர்ந்து எல்லா இடங்களுக்கும் இருக்கிறது என்ற நம்பிக்கை வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியம் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.